விஜய் தொலைக்காட்சியில் சன் தொலைக்காட்சிக்கு ஈக்குவலாக காம்படிட் பண்ணுற அளவுக்கு ஏகப்பட்ட சீரியல் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு சீரியல் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு, அடுத்தடுத்த சீரியல் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நமக்கு நம்ம தகுந்த வட்டாரங்களில் கிடைச்ச சோர்ஸின் படி என்ன ஒரு செய்தி கிடைச்சிருக்குன்னா, அடுத்ததாக 4 புதிய சீரியல் வரவு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க தெரிய வந்திருக்கு. அந்த 4 சீரியலை பற்றி, அதாவது டேரக்டரோ இல்லை நடிகர்களை பற்றியோ எந்த ஒரு விவரமும் தெரியல. பட் ஆனால் அந்த 4 சீரியலை யார் ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. Tele Factory, Vikatan, Venus Infotainment, Global Villages, இந்த 4 ப்ரொடக்ஷன் கம்பெனியில இருந்தும் தான் அந்த 4 சீரியல் வந்து 4 வெவ்வேறு சீரியல் வந்து தயாரிக்கப்பட இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ எல்லோருமே வந்துட்டு வியந்து இருக்காங்க. 4 புதிய சீரியல் அட் அ டைமில் வரவு இருக்கா என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.